ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்துரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த டிசம்பர் மாதம் 2025க்கு உண்டான ராசி பலன்கள். இந்த மாதத்துல கிரகங்களினுடைய அமைவு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் வந்து கடகராசியிலிருந்து வக்ரகதியில நகர்ந்து மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆயாச்சு. என்னைக்கு? டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்று. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி தான் மீன ராசியில அமர்ந்திருக்கிறார். ராகு கும்பராசியில இருக்கார். விருச்சிக ராசிக்குள்ள சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அப்படின்ற 3 கிரகங்கள் இருக்கு. புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். சிம்ம ராசியில கேது பகவான். இந்த நிலையில இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் அவங்களுடைய இடத்த மாத்திக்கிறது, நகர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, 5/12/25 அன்று மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் வக்ரமாக, 6ஆம் தேதி விருச்சிகத்திற்குள் புதன், 7ஆம் தேதி தனுர் ராசியில் செவ்வாய் பகவான், 15ஆம் தேதி தனுர் ராசிக்குள்ள சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஏன்னா இது வந்து மார்கழி மாதம், தனுர் மாதம் அப்படின்னு சொல்றதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துக்குள்ள இருந்து தனுர் ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுவார். அடுத்ததாக 20ஆம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ளே சுக்கிரனுடைய பிரவேசம், 29ஆம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ளே புத பகவானுடைய பிரவேசம். இப்ப கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அந்த 12 ராசி லக்னக்காரர்களுக்கும் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் என்ன மாதிரியான சுப அசுப பலன்களை தரும், எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இப்போ இந்த பொதுவாக இந்த டிசம்பர் மாதத்துல கிரகங்களினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஒரு கலப்பு பலன்களை தான் எல்லா ராசி லக்னங்களுக்குமே தரப்போறது. ஏன்னு கேட்டா கிரகங்களினுடைய அந்த வக்ரகதியில நகர்றதோ இல்லை அவங்களுடைய அந்த ரெட்ரகேட் முடிஞ்சு ஃபார்வர்ட் மோஷன் அப்படிங்கிறதோ, ஏற்கனவே இருந்த விருச்சிக ராசிக்குள்ள இருந்து தான் புதன் வக்ரமாகி துலாத்திற்குள்ள வந்திருக்கார். மறுபடியும் அவர் வந்து தன்னுடைய வக்ரம் நிவர்த்தியாகி அவர் விருச்சிக ராசிக்குள்ள போறார். அடுத்தது தனுர் ராசிக்குள்ள போறார். இந்த மாதிரி இந்த கிரகங்களினுடைய வக்ரம், அந்த வக்ர முடிவு, திருப்பி அவங்க ஃபார்வர்ட் மோஷன் போறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட கிரகங்களை தன்னுடைய ராசி லக்ன அதிபதிகளாக கொண்ட அந்த ராசிக்காரர்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப புத பகவான் வந்து அவர் வக்ரமாகி இருக்கும் பொழுது மிதுன லக்னம், கன்னியா லக்னம் ரெண்டு பேருக்குமே வந்து அது பெருமளவுல ஒரு பாதிப்பை உண்டாக்கி இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ராசி லக்ன அதிபதியே வந்து புத பகவான் தான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியவோ அவங்களுடைய அந்த நகர்வையோ வந்து நம்ம கணிச்சு பலன் அறிஞ்சுக்கிறதுக்கு எடுத்துக்கணும். இந்த நிலைமையில சனி பகவான் வந்து வக்ரமாக இருந்தது வந்து ரொம்ப நெகட்டிவ் எஃபெக்டை தான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. இப்ப அவருடைய வக்ர முடிவு நவம்பர் மாதம் நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக ராகு பகவானிற்கு குருவுடைய பார்வை மறுபடி கிடைக்கிறது. ஆனா அவர் வக்ரமாகத்தான் இருக்கிறார். இருந்தாலும் குருவுடைய அந்த ஒரு கண்ட்ரோல்ல ராகு பகவான் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ராகு தரக்கூடிய பலன்களை வந்து குருவும் வக்ரமாக போகும் பொழுது அது வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இத்தனை நாளா சனி பகவானுக்கு வந்து குருவினுடைய பார்வை இருந்தது, திரிகோணத்துல இருந்து இயக்கி கொண்டிருந்தார். இப்பொழுது ராகுவை திரிகோணத்திலிருந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். இதுதான் முக்கியமா நம்ம கவனிச்சுக்க வேண்டிய அம்சங்கள் அப்படின்னு இந்த மாதம் எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த டிசம்பர் மாதம் வந்து இந்த கார்த்திகையுடைய முக்கியமான நாட்கள் அப்படின்னு வரும் இல்லையா, நம்ம பரணி தீபம், கார்த்திகை தீபம் இதெல்லாம் ஏத்துறது, திருவண்ணாமலை தீபம், இந்த விசேஷ நாட்கள்லாம் இருக்கு. அதனால அதை யாரும் தவற விட வேண்டாம். அடுத்ததாக தனுர் மாதம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான மாதம் மார்கழி மாதம் அப்படிங்கிறது. கிருஷ்ணரே என்ன சொல்லியிருக்கார், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம். ஏன்னா தேவர்களுடைய அந்த விடியற்காலை பொழுது அப்படின்னு சொல்றது வந்து அந்த மார்கழி மாதம் தான். அதனால அந்த நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லிட்டு டெய்லியே எடுத்துக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தேவர்களுடைய உஷத்காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மாதம். அதனால அந்த நேரத்துல அதிகாலை அந்த 4:30 5 மணிக்குள்ள எழுந்து நீராடி நம்ம போய் இறைவனை வழிபாடு பண்றது, பெருமாளை சேவிக்கிறது அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில ரொம்ப நம்மளுடைய கர்ம வினைகளை கழித்து நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா நல்ல விதத்தையும் நல்ல விஷயங்களையும் சுபிக்ஷத்தையும் அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. அதனால இந்த மார்கழி மாதத்தை இந்த டிசம்பர் கடைசி வர வர அந்த 15 நாட்கள் அதை வந்து தவறாம பயன்படுத்திக்கோங்க. அடுத்து தொடர்ச்சியா மார்கழி முடிந்து தை மாதம், மகர சங்கராந்தி எல்லாமே விசேஷமான நாட்கள் தான். ஜனவரி மாதம் இந்த 2025 இந்த கடைசி மாதமான டிசம்பர் மாதம் நமக்கு என்ன சாதக பாதகங்களை தரப்போகிறது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தின் ஆரம்பத்தில் கிரகங்களினுடைய மாற்றங்கள் வந்து ஒரு பெருமளவிலான நற்பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் கடகத்தில் வந்து அதிசாரமாக போன குரு பகவான் வக்ரமடைந்திருக்கிறார். அவர் இப்போ அதே வக்ரகதியிலேயே 5ஆம் இடத்திற்கு பழையபடி வரப்போகிறார். போன குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு தான் குருவுடைய பெயர்ச்சியானது அமைந்திருந்தது. இப்பொழுது 6க்கு சென்றவர் மீண்டும் 5ஆம் இடத்திற்கே வரார். நடுவில் சிறிது நாட்கள் நிறைய விஷயங்களில் கொஞ்சம் பலன்கள் ஒன்றும் பாசிட்டிவாக இல்லையே, நம்மளுடைய விஷயங்கள் நல்ல விதத்தில் போகலையே, முன்னேற்றங்களே இல்லையேன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் மாற்றங்கள் உண்டு. இந்த ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் விஷயங்கள். பழைய விஷயங்களை திருப்பி நீங்கள் ரீடூ பண்ணி அது மூலமாக தான் ஆதாயங்கள் கிடைக்குங்கிற நிலைமையில இருக்கும். கொஞ்சம் மனதிற்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது மார்ச் மாதத்திலிருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு நடுவில் உங்களுக்கு வந்து 5இல் குரு வக்ரம்னு சொல்லியிருக்கோம். 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் வந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவுடைய வீட்டில் தான் இருக்கார். ஆனால் இப்போ நிறைய வருமானத்திற்கு உண்டான விஷயங்களை கொடுத்தால் கூட அது எப்படி இருக்கும்னு கேட்டால் குடும்பத்தில் ஒரு விதமான ஒரு இறுக்கமான நிலைமை இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் முழுக்க உழைப்பு, வருமானம், அந்த பொருள் ஈட்டுதல் அப்படிங்கிறத நோக்கியே இருக்கும். குடும்பத்திற்கான தேவைகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் ரொம்ப முனைப்போடு இருப்பீங்க. லக்னத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உடலும் மனமும் நல்ல நிலைமையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதிக்கு குரு பார்வை இல்லை, பரவாயில்ல, இருந்தாலுமே லக்னத்திற்கு குரு பார்வை கிடைப்பதனால நிறைய நற்பலன்கள் உண்டு.
அதே நேரத்தில் உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்கிற 11, அது குரு வந்து 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீட்டை தானே பார்க்குறார். அதுவும் ஒரு நல்ல நிலைமை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 9ஆம் இடத்தையும் பார்க்குறார். உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல வந்து புத பகவான் இந்த மாத ஆரம்பத்திலிருந்து அவர் அப்படியே நகர்ந்து 10, 11ங்கிற இடத்துக்கும் வரார். பூர்வீக வகையில் நிறைய லாபங்கள், வெளிநாடு வெளி மாநில முயற்சிகள் லாபம் தருவது, தகப்பனாரால நல்ல ஆதாயங்கள் கிடைப்பது, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது, ஒரு இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன், ஒரு புதிய பதவி கிடைத்தல், இது நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைத்தல், இந்த மாதிரி மனதிற்கு இனிமையான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமை வேணும் நமக்கு. நம்ம எதிர்பார்த்த வேகத்துக்கு அது போகலையே, ஏன்னா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோமே இத்தனை நாள் அப்படின்னு நீங்கள் வந்து அப்செட் ஆகாமல் இருந்தீங்கன்னா இந்த நற்பலன்கள் உங்களுக்கு நல்ல வெகு சீக்கிரமே கிடைக்கும். அப்போது நமக்கு வந்து ஒரு பலன் இருக்குது அப்படின்னு இருக்குது, ஆனால் அது ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல. நிறைய பேர் வந்து உங்களுடைய பூர்வீக கோவில்களுக்கு சென்று குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக நல்ல தெய்வ அனுகிரகம் பெற முடியும். இந்த பலன்களை விரைந்தும் பெற முடியும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக உங்களுக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு யாரெல்லாம் இருக்கான்னா சூரியன், செவ்வாய், அப்புறம் சுக்கிர பகவான் இருக்கார். அங்கே புதனும் வந்து சேர்ந்துப்பார். மறுபடியும் இந்த 4 கிரகங்களும் அப்படியே உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகும். இப்போ தகப்பனாரால் ஆதாயம், அரசு வழி ஆதாயங்கள், நிலப்புலன்கள், சொத்துக்கள், ஒரு வீடாகட்டும், அதாவது அடுக்குமாடி குடியிருப்பாகட்டும், இது எல்லாமே நிறைய உங்களுக்கு வருமானத்தையும் ஆதாயத்தையும் தரக்கூடியதாக இருக்க போகிறது. சுக்கிரன் வந்து எப்பயுமே கும்ப லக்னத்திற்கு உங்களுக்கு நல்ல பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர், பாதகாதிபதியும் அவர் தான். ஆனால் உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். மனைவியினால நிறைய மனதுக்கு இனிய நல்ல அவங்கள பற்றி நீங்கள் நிறைய நல்ல விஷயம் கேள்விப்படுவீங்க. மனைவியினுடைய முன்னேற்றமும் அவங்களுடைய உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்களும் உங்களுக்கு பல விதத்திலையும் மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாளாகவே எதில் செலவுனே நமக்கு தெரியாமல் உறவுகளுக்காக நிறைய செலவினங்கள், அது நல்ல விதத்தில் இல்லாமல் அவங்களுடைய ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகவோ அவங்களுக்காக ஒரு தேவையில்லாத வீண் விரயமாகவோ நம்ம பண்ணிட்டு இருந்ததெல்லாம், வீடு வாகனம் அது வகையில் விரயங்கள், சில பேருக்கு வந்து பழைய வாகனத்தை கொடுத்து புதுசு வாங்குறேன்னு சொல்லும்போது அதில் கொஞ்சம் நஷ்டப்பட்ட தன்மை, இந்த மாதிரியெல்லாம் இருந்த அந்த சுமாரான பலன்கள் எல்லாமே இப்போ மாறப்போகிறது. அதனால இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஆதாயங்கள் கூடி வரப்போகிற காலகட்டம் இது. ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்க முடியும், இல்லை ஏற்கனவே இருந்த கடனை ஒரு சொத்தை விற்று வரக்கூடிய வருமானம் மூலமாக அடைக்க முடியும். இந்த மாதிரியான பலன்கள் கட்டாயமாக நடக்கும் உங்களுக்கு. அதனால இந்த கும்பராசி கும்ப லக்னத்திற்கு வந்து இந்த குருவுடைய வக்ரகதியில் அவர் 5ஆம் இடத்திற்கு வந்தால் கூட பல ஏற்றங்கள் காத்திருக்கின்றது. இந்த குரு பெயர்ச்சியில் நல்லா இருக்கும் 2025ன்னு சொன்னாங்க. நமக்கு வந்து இப்போ ஒரு 2-3 மாசமா ரொம்ப மோசமாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா சனி பகவானுடைய அந்த வக்ர பெயர்ச்சியும் இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியுமே வந்து சில ஒரு ஸ்லோ டவுன் பண்ணது அப்படிங்கிறத நம்ம மறுப்பதற்கில்லை. இப்போ இந்த மாற்றங்கள் வந்து மேற்கொண்டு முன்னேற்றங்கள் தரக்கூடியதாகத்தான் அமையும். தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் வகையில் இருந்த அந்த டிஸ்டர்பன்சஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சீராகும். அதன் மூலமாக ஆதாயம் வரும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் லெட்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வேறு வெளியூர்லேருந்து உங்களுக்கு ஒரு தகவல் வந்து சேரணும், அதை எதிர்பார்த்து தான் இங்கே உங்களுடைய ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு முடிவுகளோ ஏதோ ஒன்று நீங்கள் எடுக்க முடியும் அப்படின்னா அதெல்லாம் இப்போ ஃபேவரபுளாக மளமளன்னு வர ஆரம்பிச்சிடும். நடுவில் அந்த புத பகவானுடைய வக்ரமும் செவ்வாய் வந்து உங்களுக்கு சாதகமற்ற தன்மையிலும் அமர்ந்திருந்தது வந்து சில தொய்வுகளை கொடுத்தது தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறும். மெயினாக எதில் நம்ம கவனமாக இருக்கணும்? ஆரோக்கியத்தில் கட்டாயம் கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒருத்தருக்கு ஒன்று செஞ்சு கொடுக்குறேன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கிரேஸ் டைம்னு ஒரு வந்து நீங்கள் 5 நாளில் முடிக்கிறேன் அப்படின்னா ஒரு 7 நாள் இல்லை 6 ஒரு நாள் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கூட அதாவது உங்களுக்கு ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு சக வேலையாட்கள், அவங்க மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு தொய்வு அப்படிங்கிறது உங்களோட வேலையில் கட்டாயமாக விழும். அதனால் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுட்டா போதும். ஒரு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி, இதை நான் செஞ்சு தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிச்சிங்கனாலே நல்லபடியான சாதகங்கள் உங்களுக்கு நிறைய காத்திருக்கு இந்த டிசம்பர் மாதத்தில். அடுத்து வர இருக்கக்கூடிய 2026 புத்தாண்டு வந்து உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்க போகிறது. வேலையிலையும் மாற்றங்கள் இருக்கும், தொழிலிலும் நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் காத்திருக்கின்றது. வாழ்த்துக்கள். நன்றி.